சரிட்டான்.
என்ன?
எங்க தம்மா நான் வெளிநாடு போனேன், பட்டு பாட்டு போயிருக்கான்.
ஆமா, படிப்போம்.
நான் கூட வெளிநாடு போனேன்.
ஏ எப்படி
வெளிநாடு போன ஜாட்டி அடிக்கிறாங்க.
வெளிநாடு போனா ஜாட்டில் அடிக்கிறாங்களா?
ஆமா, வாத்தி அடிக்கல அடிக்கிறான். உனக்கு அடிச்சுக்கிறானா?
என்ன அடிக்கிறாங்க?
ஏங்க
சரி, யார் யார் போனீங்க? எப்படி?
நாங்கள் போனோங்க, மூணு பேர் போனோங்க.
யார் யார்?
ஆந்திரால இருந்து சிரஞ்சீவி, கேரளால இருந்து மம்டி, தமிழ்நாட்டில் இருந்து கோஞ்சாமி.
ஆ மம்டி. உன் பேர் கோவிந்தசாமியா?
ஆமாம், அதெல்லாம் வேற பேர், இது பட்ட பேர்.
முருகன் சொன்னார் எங்கள் அப்பா. ஓஹோ, சரி சரி.
கோஞ்சாமி மூணு பேர் போனோம்.
போனீங்க எப்படி?
எப்படி தம்மா போனோம்? நீ எது நீ எப்படி போன? நீ பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன்.
நான் ஃப்ளைட். ஆமாம், பாஸ்போர்ட்.
நான் பாஸ்போர்ட் இல்லாமல் திருட்டுத்தனமாக கப்பல்லே போயிட்டேன்.
திருட்டுதானமாவா?
மூணு பேர் கப்பல்ல போயிட்டு யாருக்கு தெரியாது.
சரி, எப்படியோ போய் சேர்ந்துட்டீங்க.
போயிட்டு வெளிநாட்டெலாம் சுற்றி பார்த்துட்டு, இந்த வெள்ளை காட்சியெல்லாம் பார்த்துட்டு, பீச்செல்லாம்
பார்த்துட்டு வெள்ளை காட்சி பார்க்கறதுக்கு தான் போறியா?
எல்லாம் கவுனோடு ஓடி வந்துங்க.
ஆமாம், இதை பார்க்கறதுக்கு தான் போறேன்.
சூப்பராகுது. எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஆ
திரும்பி வரச்சல நாங்கள் பாட்டிக்கணும் போலீஸ்கார்கிட்ட.
அப்போ ஜெயிலில் கொண்டு உட்கார வச்சிருப்பாரு.
ஜெயிலெலாம் போடல, எங்களை நீட்டாக கூட்டு மூட்டாங்க.
வேற எங்க தண்டனை எப்படி?
எங்க தண்டனை கொடுக்கு தான். ஆ வார்ஜாட்டிலே அடிப்பாங்களாம்.
யார் எதிர வார் ஜாட்டில.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கு இருபத்தஞ்சு அடி வார்ஜாட்டி அப்படின்னு ஜனாதிபதி சொல்லிட்டாரு.
ஆஹா, அப்படி சொல்லிட்டாங்க. ஜனாதிபதிக்கிட்டே கூட்டு போயிட்டாங்க. ஆ
ஆ, அவருக்கு தான் கொடுப்பாங்க, அவர் தான் தண்டனை கொடுக்க போறாரு.
அடடே, சரி சரி.
ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு அடி சவுக்காட்டி நம்பர் போட்டாங்க.
சவுக்கடி இருக்கு. எப்படி?
ஆந்திராக்காரனுக்கு ஒன்றாம் நம்பரு, கேரளாக்காரனுக்கு ரெண்டாம் நம்பரு, தமிழ்நாட்டுக்காரர் எனக்கு மூணாவது நம்பர்.
முதல் நம்பர், ரெண்டாவது, மூணு பேருக்கு அடி இருக்குது. திருப்பியா?
இல்லை, மூணாவது நம்பர் ஒன்று எனக்கு சிரிப்பு வந்துச்சு.
ஏன்?
ஏன்னா தமிழ்நாட்டுக்காரனை பற்றி அவனுக்கு தெரியாது.
எப்படி?
ஆள் ஏமாந்தா போதும், வாங்கின கடத்தை கூட கொடுக்க மாட்டான், நாமத்தை போட்டு போயின்னு இருப்பான்.
ஏ வாகன கடை கொடுக்காத இருந்தா எப்படி அது?
அதெல்லாம் ஒரு க கதை.
ஆஹா ஆ கூப்பிட்டாங்க,
ஆனால் நம்பர் போட்டாங்க. முதல்ல ஆந்திராக்காரனை கூப்பிட்டாங்க. சிரஞ்சீவி வந்தான், என்னன்னு கேட்டான். டேய், நீ பாஸ்போர்ட் இல்லாத போட்டேன், உன் கடைசி ஆசை என்ன சொல்லு?
போயிட்டு
இருபத்தஞ்சு அடி சவு கட்டினாங்க.
சவுக்கடி இருக்கு, வந்துட்டேன்.
அவன் சொன்னான், எப்பா நான் தெரியாத போட்டேன், எனக்கு ஒரு பத்து தலைகாணி முதல் கட்டு போட்டு அடிங்கன்னா.
ஓ, அடிக்கும் போது வழி தெரியாம இருக்கிறதுக்காக. சரி சரி.
ஆ, ஏன்னா கடைசி ஆசை கேட்டாங்க பாரு.
ஆமா, கட்டினாங்க கட்டினாங்க.
பத்து தலைகாணி கட்டுனான், பத்து தலைகாணி கட்டினாங்க. பத்து அடி அடிச்சாங்க.
ஆ கிழிஞ்சு போச்சா?
பத்து அடியில் பத்து தலைகாணி செஞ்சு போச்சு. ஆ, ஒண்ணுங்க பதினஞ்சு அடி அடிச்சாங்க.
பதினஞ்சு அடி. ஆ
ஆந்திராக்காரன் அவுட்டு, செத்துட்டாங்க.
செத்துட்டாரா?
ஆ, அது கேரளாக்காரன் ஓ மகால வாடான்னாங்க.
பயம் வரத்தானே செய்யும்.
என்னன்னு கேட்டான். டேய், உன் கடைசி ஆசை என்ன சொல்லு?
ஆ கேட்டாங்க.
உனக்கும் இருபத்தஞ்சு அடி சவுக்கு அடினாங்க.
சவுக்கடி இருக்கு, வந்துட்டேன்.
நான் கூட தெரியாதான் வந்துட்டேன். எனக்கு ஒரு பதினஞ்சு தலைகாணி கட்டு போட்டு அடிங்கண்ணா.
அவரை விட இவர் கொஞ்சம் உஷாரான ஆளு தான்.
அஞ்சு தலைகாணி எக்ஸ்ட்ரா கேட்டான்.
ஆஹா கட்டினாங்க.
பதினஞ்சு தலைகாணி கேட்டாங்க. பதினஞ்சு அடி அடிச்சாங்க. பதினஞ்சு அடியில் பதினஞ்சு தலைகாணி கிழிஞ்சு போச்சு.
கிழிஞ்சு போச்சா?
உனங்கிட்ட பத்து அடி அடிச்சாங்க, கேரளாக்காரன் அவுட்டு.
பத்து அடி. ஆ
அது தமிழ்நாட்டு சிங்கம் நிற்குது போறான்.
ஏய், ஓரமா நடுங்கிட்டு போய் நின்று இருப்பேன்.
யார் தமிழ்நாட்டுக்காரன்?
ஆமா,
எந்த கம்நாட்டி தமிழ்நாட்டுக்காரன் நடிக்க நின்னுங்கிறான்.
ஏன் என்ன?
அவன் ஃபுல்லாக போதையில் இருந்தா கூட உங்க காலடே அவனை வந்து அவனை அடிவுண்ட.
ஆ ஏய், மூணாவது ஆளா உன்னை வச்சு செய்யறதுக்காக கூப்பிடுறாங்க.
நானும் வச்சு செய்யலாம் தான் நின்னுங்கிறேன்.
எப்படி?
என்னை கூப்பிட்டாங்க, என்னன்னு கேட்டேன்.
ஏ
உன் கடைசி ஆசை என்ன சொல்றாங்க?
சொன்னாங்க.
தபார், அவனுங்கள மாதிரி நான் கிடையாது, நான் தமிழ்நாட்டுக்காரன், நான் வேற லெவலு, அதனால அவனுங்க மாதிரி தலைகாணெலாம் கட்டு போட்டு அடிக்காத, அவ்வளோ சீப்பான ஆள் தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது.
எப்படி? ஆமா. ஓ அடடே.
இந்த தண்டனை குத்துங்கிறார் இப்ப ஜனாதிபதி, அவரை தூக்கி என் முதல் கட்டுப்பட்டு அடிங்கிறாங்க.
ஆமா, எப்படா அடிப்பாங்க,
அவ்வளோதான் பாஸ்போர்ட் இந்த கையில் குத்து நீ தமிழ்நாடு போடா கம்யூனிட்டி அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க.
வா போய் சேருடாப்பான்னு.
அப்படி வந்தவன் நான். அதுக்கு தான் நீ வாங்கினியான்னு கேட்டேன்.
நீ பாஸ்போர்ட் இல்லாத போன இப்படி நடந்தது, நான் passport எடுத்துட்டு போனேன்ப்பா.
Oh my God, oh my God, எல்லாம் தெரியா போச்சு, விடுங்க.
சரி விடு.
சரி, வெளிநாடு போய் பட்டப்படி போச்சு.
ஆமா, கேள்விதானே.
ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்குறேன். ஏன்னா வெளிநாட்டில் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க, நம்ம நாட்டில் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பதில் சொல்லுவியா?
ம் சரி கேளுப்பா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்.
சரி, காலை தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு போடுவான், அவன் யார்?
காலை இப்படி மெரிச்சா ஐயோன்னு தான் கத்துவாங்க.
மூச்சு விடுவான், ஆ விடுவான், மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு போடுவான்.
மூச்சு மட்டும் எப்படி விடுவான்? பல்ல தொட்டா கடிப்பாங்க, பாட்டு வேற பாடுவாங்களே.
நான் கேள்வி கேட்டேன், பதில் நீ தான் சொல்லணும். இது வந்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை எனக்கு தெரிலப்பா.
தெரியலையா? நல்லா யோசனை பண்ணுங்க. வெளிநாடு போய் பட்டப்படி வச்சுக்கிற.
எப்படி யோசனை பண்ணாலும் காலை தொட்ட மூச்சு விடணும். எப்படி காலுக்கும் மூக்குக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது மூச்சு விடணும் எப்படி
ஆமா, சம்மந்தம் கீதுங்க, சம்மந்தம் கீது.
எனக்கு தெரியலப்பா.
அது ஒரு பொருள், அது என்னன்னு தெரியலையா?
என்ன பொருள்?
அது ஒரு பொருள் தெரியலையா?
ஆஹா,
ஓ my God, நான் கேட்டது என்ன பதில் தெரியுமா?
என்ன?
ஆறு மணி பெட்டி.
ஆமா.
ஆமா, காலை தொட்டா மூச்சு விடுறானா?
ஓ, காலில் அழுத்த உடனே மூச்சு.
இப்ப பல்ல தொடுவார், பாட்டு போடுவான் பாரு. சரணயாரி நம்ப
இது பாடுறது
கரணி கமான இதான் விளக்கம்.
கடைக்காரன் டேய், தமிழ்நாட்டில் பிறந்து தமிழை பாடுறானா?
நான் மாறினதுன்னா எனக்கே தெரியாது.
வாசிக்க தெரிஞ்சப்ப தமிழ்ல பாடுப்பா.
சரி பரவாயில்ல, லாஸ்டா ஒரு கேள்வி, அதுக்காவது பதில் சொல்றா பாக்குறோம்.
ஏ எப்படி? சரி கேளுப்பா.
கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது, அவன் யார்?
ம், கால் இருக்கும், கை இருக்கும், முதுகும் இருக்கும், ஆனா தலை இருக்காது.
ம், ஆமா இருக்காது, அவன் யார்? Tell me, come on, you should understanding.
அப்பேற்பட்ட ஆளு யாருமே கிடையாதுப்பா.
என்னதியா?
ஆஹா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதுவும் கிடையாது.
ஓ my God, நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா?
எப்படி?
நாற்காலி.
நாற்காலி எப்படி?
ஆமா, அது கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது.
ஆமா,
அவனை நம்ம தான் யூஸ் பண்ணணும்.
எப்படி இதெல்லாம் உனக்கு?
இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி. ஏதோ வெளிநாட்டு படிப்பு பேக் வாங்கிச்சு.
ஓஹோ, இதெல்லாம் கேட்படி எப்படி தெரியும்?
சரி அதை விடு, சரி விடு, நீ வெளிநாட்டுல வந்துக்கிற, உனக்கு ஆடல் பாடலாம் இருக்குது.
ஆமா, நாட்டிய கலை வர சொல் பார்க்கலாம்.
தோ ஓயா ஆடாமல் ஆடுகிறேன், நான் பாடாமல் பாடுகிறேன், கவட்டையத்தான் தேடுகிறேன்.
என்ன தேடுற?
தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.